பாரதிய ஜனதா கட்சின்னு இண்டிவிஜுவலாகவே 334 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
334 சீட்டு ஜெயிப்பாங்க.
ம்.
ஓவரால் என்டிஏன்னு பார்த்தா 380 to 390, கிட்டத்தட்ட 400க்கு. இப்போ கங்கையே சீரழிஞ்சு கிடந்ததை இப்போ மோடிஜி அவர்களும் யோகி அவர்களும் கலந்த பிறகு கங்கையை வந்து கங்கை காரிடாராக மாற்றிருக்காங்க. ராமநாதபுரத்தில் வந்து மோடிஜி அவர்கள் நின்னாங்கன்னா நாங்கள் இங்கே 39 சீட்டுமே தமிழ்நாட்டில் ஜெயிப்போங்கிற அளவுக்கு சந்தோஷமாக நாங்களாம் ப்ரேயரே பண்ணோம். இவங்களுக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, UP வந்து காலங்காலமாக நம்ம குடும்பத்து இடமா இருந்ததே, அந்த குடும்பத்தோட சொத்து போகிறது மாதிரி UP state நம்ம குடும்ப சொத்துல இல்லாமல் போயிருமோங்கிற ஒரு பயத்தில்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஊடகப் பிரிவின் மாநில பார்வையாளர் திரு arjunamoorthy அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்காங்க.
ராகுல் காந்தி பண்ணக்கூடிய எல்லா பிரச்சாரங்களையுமே இந்தி கூட்டணி வெற்றி பெறுவார்கள், ஜூன் 4ஆம் தேதி கண்டிப்பா வெற்றி பெறுவாங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. ஆனா congress வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கட்சியவே மறந்துட்டாரா? உள்ள இந்தி கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கையில இருக்காரா?
அப்படி தானே ஆயிடுச்சு. இப்போ தொடர்ந்து ஒரு 5 டேர்ம் ஆஃப் எலெக்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 2019 அதுக்கு முன்னால் நடந்த ஒவ்வொரு 5 வருஷம் எலெக்ஷனு, பாராளுமன்ற எலெக்ஷனை பார்த்தாலும் சரி, சட்டமன்ற எலெக்ஷனை நீங்கள் பார்த்தா கூட அவங்க கட்சி உண்மையிலே வந்து எனக்கு தெரிஞ்ச 1991ன்னு நினைக்கிறேன், நரசிம்மராவுக்கு அப்புறமே அந்த கட்சி தேஞ்சு தேஞ்சு வந்துருச்சு இப்போ. ஏன்னா என்னைக்கு லாஸ்ட் டைம் 52 53 எம்பியோடு இருந்த ஒரு அரசியல் கட்சி இந்த தடவை 55 56 தான் இவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சு கூட அவ்வளோதான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது தைரியமே இல்லை. ஒரு 100 பாராளுமன்ற தொகுதியில் அவங்க ஆளுகளே நிறுத்தலை, கம்மியாக நிறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களால் எப்படி வந்து அவர் ராகுல் காந்தி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராகுல் காந்தி should go for a some great political workshop. அவரோட பேச்சு, அவர் செயல், அவர் நடவடிக்கை எல்லாத்துலேயுமே இன்றைக்கி இருக்க இளைஞர்களை பாதுகாக்கிற உணர்வோ, இன்றைக்கி இருக்க இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனாவோ தன்னை அவர் பொசிஷன் பண்ணிக்கலேங்கிறது பெரிய setback to the Congress. Such a old பார்ட்டிக்கு இது மிகப்பெரிய செட்பேக்.
அதே மாதிரி பிரியங்கா காந்தி வந்து அவங்களுடைய பிரச்சாரத்துல சொல்லியிருக்காங்க, பிரதமர் மோடி வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே மாற்றி எழுதிடுவாங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே இல்லாம பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சாத்தியமா சார்? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து யாராலையாச்சும் அந்த மாதிரி இல்லாம பண்ண முடியுமா?
பண்ண முடியாதுங்க, டெக்னிக்கலாக ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு கான்ஸ்டியூஷனில் என்ன அமெண்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தாலுமே அது ஒவ்வொரு சட்டமன்றத்துலேயும் ஒப்புதல் ஆகணும். நம்ம அவ்வளோ ஸ்டேட்டோட சட்டமன்றங்களும் ஒப்புதல் கொடுத்து அதுக்கப்புறம் பாராளுமன்றத்தில் போய் அங்கே லோக்சபா ராஜ்யசபாவில் ஒப்புதலாகி அதுக்கப்புறம் பிரசிடென்ட்டுக்கிட்ட போய் ஒப்புதலாகி அப்புறம் கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அது ஒரு பெரிய ப்ராசஸ்.
இதெல்லாம் வந்து சும்மா ஒரு சாதாரண பாமர மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாரு.
மக்களை பயமுறுத்துறதுக்காக.
ஏன்னா பாமர மக்களுக்கு அவ்வளோ ஒரு நாலேஜ் இல்லாதனால பாமர மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்குறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுது.
புரியாது. ம்.
இதெல்லாம் வந்து நல்ல விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் ரொம்ப தற்குறியான பேச்சுன்னு தான் முடிவு பண்ணுவாங்க.
சார், உத்தரப்பிரதேசத்துல வந்து போன முறை 2019ல ஒரு கடினமான எதிர்க்கட்சி இருந்தாங்க. அதுலயுமே பாஜக வெற்றி பெற்றாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி கடினமான ஒரு எதிர்க்கட்சியும் இல்லை. ஸோ அந்த UPல வரக்கூடிய அந்த எண்ணிக்கைகளை பேஸ் பண்ணி தான் 400+ அப்படின்றத வந்து சொல்றாங்களா மோடி கவர்மெண்ட்?
அப்படி மட்டும் சொல்ல, நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட கணிப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு இண்டிவிஜுவலாகவே 334 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
334 சீட்டு ஜெயிப்பாங்க.
ம்.
ஓவரால் என்டிஏன்னு பார்த்தா 380 to 390, கிட்டத்தட்ட 400க்கு அவர் 400ன்னு எதிர்பார்த்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
என்னோட பர்சனல் கணிப்பு வந்து 334 BJPயும் என்டிஏவாக 380ம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
என்னோட கணிப்பு, என்னோட பர்சனல் கணிப்பு. இந்த கணிப்பில் நான் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு ஆல் இண்டியாவில் நான் எங்களோட டீம் ஒரு செஃபாலஜிஸ்ட் டீம் எல்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் கொடுத்த கன்கரண்ட்டை வச்சு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, கிட்டத்தட்ட நார்த் ஈஸ்டில் இப்போ காங்கிரஸே இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
It's lost.
ம். ம்.
நார்த் ஈஸ்டில் நம்ம ஒரு 19 சீட்டுக்கு மேலே நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். இங்கே UPயை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அகிலேஷ் யாதவும் காங்கிரஸ் இந்த இந்து கூட்டணியோட சப்போர்ட்னால ஓரளவுக்கு வாக்கு வங்கி எடுத்துகிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
UPயில் எனக்கு பர்சனலாக எனக்கு நிறைய நண்பர் இருக்காங்க. இப்போ கூட எங்கள் கட்சியை சார்ந்தவங்களாம் UPயில் ஒர்க் பண்ணிட்டு வந்து நேற்று ராத்திரி என்னோட பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
UPயோட பெரிய விசேஷமே என்னென்னா, ஒரு தொகுதி வந்து 35 லட்சம் வாக்காளர்களை உண்டானது இருக்குது. இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்திங்கன்னா 12லேருந்து 16 லட்சம், மேக்ஸிமம் 19 20 லட்சத்தை தாண்டது.
ம்.
அங்கே 35 லட்சம்.
ம்.
அது இல்லாமல் ஒரு சட்டமன்றம்னு எடுத்தீங்கன்னா 7 லட்சம். நம்ம தமிழ்நாட்டில் 2.5 லட்சத்துலேருந்து 3 மேக்ஸிமம். நான் அவங்க அண்ணாமலை அவர்களுக்கு கோயம்புத்தூரில் வேலை பார்க்கும்போது கவுண்டம்பாளையம் தான் 4,70,000 பேர்.
ம். ம்.
ஸோ இங்கே 7 லட்சம் 8 லட்சம் ஒரு சட்டமன்றத்துக்கே இருக்குது.
ம்.
அதில் பெரும்பகுதி வந்து தலித்து மக்களோட செல்வாக்கு இருக்குது.
ம்.
இஸ்லாமியர்கள் நிறையா இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியிலாம் இஸ்லாமியர்கள் நிறையா இருக்காங்க.
ம்.
இப்போ எங்கள் ஆளுங்கெல்லாம் போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்தது இந்த ராமர் கோயிலுக்கு அப்புறமே அங்கே நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, தலித்து இனமும் இஸ்லாமியர்களோட வாக்கு வங்கியே இந்த தடவை அதிகமாக யோகி அவர்களுக்கு வந்து சேரும்.
ம். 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 ம்.
ஏன் யோகிக்கு இந்த தடவை வந்து அதிக வரவேற்பு இருக்குது? அவருக்கே தனிப்பட்ட சீஃப் மினிஸ்டராக தான் அந்த ஊரோட முதல் மந்திரியாக இருக்க அவருக்கே ஏன் அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்னா, கம்ப்ளீட்டாக ஒரு விதமான தக்ஸ் ஆக்டிவிட்டியை முடிச்சிட்டார். இன்னைக்கு தக்ஸ் இல்லாத ஒரு ஸ்டேட்டாக கொண்டாந்துட்டார். ரெண்டாவது, அங்கே இருக்க யூத்துக்கு வளர்ச்சிக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஏகப்பட்ட, நேற்று கூட அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார், 10.5 லட்சம் கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஃபார் டெவலப்மெண்ட்டுங்க. இங்கே இன்றைக்கி வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டோட அதிக ஜிஎஸ்டி வருவாய்க்கு அந்த ஸ்டேட்டு போயிருக்குன்னா அது வெறும் 25 கோடி மக்கள் தொகை உள்ள மிகப்பெரிய ஸ்டேட். 25 கோடி மக்கள் தொகை. இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்தீங்கன்னா 7.5 கோடி மக்கள் தொகை தான். அங்கே 25 கோடி மக்கள் தொகை. 25 கோடி மக்கள் தொகை உள்ள ஒரு ஸ்டேட்டை இந்த அளவுக்கு கன்சால்டேட் பண்ணி, அங்கே ஜாதியோட பிரச்சனை இருக்குது, மத பிரச்சனை இருக்குது, பட்டியலின பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பிரச்சனையிலையும் இன்றைக்கி வந்து ஒரு நிதானமாக ஒரு அரசாங்கத்தை நடத்தி 5 ஆண்டுகள் சிறப்பாக செஞ்சதோட வெற்றி தான் அவர் இந்த டேர்மில் முதல் அமைச்சராக இருக்கார். இப்போது நீங்கள் ஒரு ஸ்டேட்டு இவ்வளோ பறந்து விரிந்த மிகப்பெரிய ஸ்டேட்டு, ஃபார்ச்சுனேட்டாக அந்த ஸ்டேட்டில் கங்கா மாதிரி ஒரு பெரிய ரிவர்லாம் போகும்போது வெஜிடேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ள ஒரு ஸ்டேட்டில் இவ்வளோ ஸ்டேட்டோ இவ்வளோ வருஷமாக இருந்த தவறெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. இப்போ கங்கையே சீரழிஞ்சு கிடந்ததை இப்போ மோடிஜி அவர்களும் யோகி அவர்களும் கலந்த பிறகு கங்கையை வந்து கங்கை காரிடாராக மாற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அங்கே இத்தனைக்கும் இஸ்லாமியர்கள் அவ்வளோ பேர் இருந்தாலுமே இஸ்லாமியர்களுக்கு துவேஷம் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க இஸ்லாமியர்களை திராவிட கட்சிகளை துவேஷம் உற்பத்தி பண்ணி வச்சு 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 துவேஷ உணர்வோடு அவங்க மெயின்டைன் பண்ண பார்க்குறாங்க மீடியா வழியாக. ஆனால் யூபியில் அவங்க வந்து ப்ரோக்ரெசிவ் ஸ்டேட்டாக பார்க்கணுன்னு பார்க்குறாங்க. அங்கே வந்து மதத்தில் வந்து மத உணர்வுள்ள வந்து கட்சியை பற்றின பிரச்சனையே அவங்களுக்கு இல்லை. இந்த ஸ்டேட்டு ப்ரோக்ரெசிவாக இருக்கா, இந்த ஸ்டேட்டை ப்ரோக்ரெசிவாக எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது உச்சபட்ச ப்ரோக்ரெசிவ்னஸ்க்கு அவங்க யோகி அவர்கள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம மோடி அவர்களோட சப்போர்ட்டால். அதனால தான் அவர் நேற்று பேசும்போது என்னென்னா, நம்ம டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொன்னது எவ்வளோ பர்ஃபெக்ட்டு. எங்கள் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் மோடிஜி அவர்கள் சொன்ன டபுள் இன்ஜின் சர்க்கார் ரொம்பவே பொருத்தமானதுன்னு பேசியிருக்கார். ஒரு இன்டர்வியூவில் அவர் யோகி அவர்களே பேசியிருக்கார்.
ம், ம்.
ஸோ அதனால் வந்து அந்த ஸ்டேட்டோட லாபங்கிறது பாஜகவுக்கு ஓட்டு வங்கியும் ஜாஸ்தி.
ம்.
அங்கே வந்து எதிர்ப்பு ரொம்ப கம்மி. எதிர் ஃப்ரம் இஸ்லாமிக் அவங்களோட மதம் வழியாகவும் எதிர்ப்பு கம்மி, பட்டியலின மக்களோட எதிர்ப்பும் கம்மி.
ம்.
பிஜேபிக்குங்கும்போது கன்சால்டேட்டாக கிட்டத்தட்ட 63 ஆல்ரெடி ஜெயிச்சதுனால 80ல் இந்த தடவை 73 ஜெயிப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு.
ம். ம். சார், அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து அமேதியில நிக்காம ரேபரேலியில நிக்கிறதுக்கு காரணம் வந்து அமேதியில நின்னா தோத்துருவாங்க அப்படின்ற பயம் இல்ல. நான் வந்து இங்க நிக்கிறதுக்கு காரணம் என்னோட துணிச்சல் தான். ஏன்னா உத்தரப்பிரதேஷ் மாதிரி பாஜகவினோட கோட்டையில நான் நிக்கிறேன் அப்படின்றது ஒரு துணிச்சலா தான் நான் வந்து இந்த விஷயத்த செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஃபஸ்ட்டு வந்து ராகுல் காந்தியோட ஃபண்டமெண்டலே கொஸ்டின் பண்ணுறேன். ஏன்னா இப்போ மோடிஜி அவர்கள் இது மூணாவது தடவையாக எம்பிக்கு நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த தடவை இந்த தேர்ட் டைம் ஒரே தொகுதியில் வாரணாசியில் நிற்கிறார். இவர் போன தடவை வயநாட்டில் நின்னார், ஜெயிச்சார். இந்த தடவையிலையும் வயநாட்டில் நிற்கிறாரு. எனக்கு புரியலை, வயநாட்டில் உங்களுக்கு வெற்றி ஊர்ஜிதமாக இருக்குங்கிற நம்பிக்கை இருந்தால் நீங்கள் எதுக்கு ஒரு அமைதியில் இன்னொரு நல்ல ஒரு காங்கிரஸ் உறுப்பினருக்கு நீங்கள் அந்த இடத்த கொடுத்துருக்கலாமே. ஒரே ஆள் ரெண்டு இடத்துல ஏன் நீங்கள் டபுள் ஆக்ட் பண்ணுறீங்க? அப்போ டபுள் ஆக்ட் பண்ணால் என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, சினிமாவில் வர மாதிரி நீங்கள் வில்லனாவும் காமிச்சிக்கலாம், ஹீரோவும் காமிச்சிக்கலாம். இப்போ எங்கே வில்லனாக இருக்க போகிறீங்க, எங்கே ஹீரோவாக இருக்க போகிறீங்க? நீங்கள் வந்து வயநாட்டில் தோற்று போயிட்டீங்கன்னா இங்கே வில்லன் ஆயிடுவீங்களா? இங்கே ஜெயிச்சிட்டிங்கன்னா இங்கே ஹீரோ ஆயிடுவீங்களா? அப்போ உங்களோட என்ன, நீங்கள் வந்து அம்பி மாதிரி ஒரு வேலை ஒரு சைடாக, அன்னியன் மாதிரி ஒரு வேலையும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்களா நீங்கள்? இது நல்லவே இல்லையே. ஒரு வளர்ந்த தலைவரோட கொள்கையில் சிறப்பாக இருந்தார்னா ரெண்டு தொகுதியில் நிற்கணுங்கிற இப்போ நாங்கள் கூட தான் மோடிஜி அவர்கள் அவ்வளோ ஆர்வமாக ராமேஸ்வரத்தில் நிற்கிறதுக்கு அவ்வளோ ஆசைப்பட்டோம். ராமநாதபுரத்தில் நிற்கணுங்கிறதுக்காண்டி நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். ராமநாதபுரத்தில் வந்து மோடிஜி அவர்கள் நின்னாங்கன்னா நாங்கள் இங்கே 39 சீட்டுமே தமிழ்நாட்டில் ஜெயிப்போங்கிற அளவுக்கு சந்தோஷமாக நாங்களாம் ப்ரேயரே பண்ணோம். ஆனால் அந்த மாதிரி மோடிஜி அவர்கள் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலையே. அப்போ தெளிவான என்ன முடிவு? நான் ஒரு பகுதியில் எம்பியாக இருந்து அந்த பகுதியோட வளர்ச்சிக்கு நான் நீங்கள் நாட்டு வளர்ச்சியெல்லாம் அப்புறம் விடுங்க, நீங்கள் நின்ன தொகுதிக்கு என்ன வளர்ச்சி பண்ணீங்க, வயநாடுக்கு என்ன வளர்ச்சி பண்ணீங்க? இப்போ அவங்கள வந்து நீங்கள் மோடிஜி அவர்களோட நேரடியாக கம்பேர் பண்ணி நீங்கள் அவரோட நேரடி போட்டியாளர்னு நீங்கள் உங்களை பிரகடனப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுங்கள், வயநாடுல உங்கள் வளர்ச்சி என்ன பண்ணீங்க? ஒரு எம்பிக்கு உண்டான எல்லா சலுகையும் உங்களுக்கு இருக்குல்ல, உங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்குல்ல. அது இல்லாமல் நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக தானே அந்த இடத்துல இருந்திருக்கீங்க. இங்கே எதிர்கட்சி, அந்த கட்சி உங்கள் கட்சி எதிர்கட்சியாக தானே பாராளுமன்றத்தில் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து உங்கள் தொகுதிக்கு நீங்கள் வலிமையாக செஞ்சிருந்தால் அந்த தொகுதி உங்களுக்கு ஓட்டு அழிச்சிருக்குமா, அழிச்சிருக்காதா? அப்போ உங்களுக்கு பயம். இப்போ என்னென்னா நீங்கள் எதுக்கு இப்போ அங்கே நிற்கிறீங்க? இவங்களுக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, யூபி வந்து காலங்காலமாக நம்ம குடும்பத்து இடமா இருந்ததே, அந்த குடும்பத்தோட சொத்து போகிறது மாதிரி யூபி ஸ்டேட்டு நம்ம குடும்ப சொத்துல இல்லாமல் போயிருமோங்கிற ஒரு பயத்தில் ஒரு கையை அங்கே வச்சுக்கணும்னு தான் வச்சுருக்கீங்களே ஒழிய, நீங்கள் ரெண்டுக்குமே நியாயப்படுத்த போகிறதில்ல. வயநாடுக்கும் நியாயப்படுத்த போகிறதில்ல, யூபிலையும் நியாயப்படுத்த போகிறதில்ல. இதுதானே உங்களோட மாடல். இதை எப்படி உங்களை வந்து ஒரு அரசியல் தலைவராக எடுத்துக்கணும்? நீங்கள் உங்களை ஒரு அரசியல்வாதியாக நான் வந்து நினச்சிக்கலாம். ஆனால் அரசியல் தலைவனாகவும் இந்த நாடை நடத்தக்கூடிய, இந்த நாடுக்கு உண்டான பாதுகாப்புக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் மனோதிடம் இல்லைங்கிறது தான் என்னோட பார்வையில்.
அதே மாதிரி தமிழகத்துல வந்து நிறைய பாஜக தலைவர்கள் இருந்திருக்காங்க. பட் இப்போ அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் மோடிக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள அந்த காம்போ எப்படி இருக்கு? அது வந்து கண்டிப்பா தமிழகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா?
கண்டிப்பாக மாற்றத்தை கொடுங்க. என்ன காரணம்னு வச்சுக்கோங்களேன், இப்போது அவங்க என்ன இருந்தாலும் அன்டவுட்டட்லி வந்து மோடிஜி அவர்கள் வந்து ரொம்ப உயரமான தலைவர். இன்றைக்கி ஒரு உலகத் தலைவர். இன்றைக்கி இந்தியா மட்டும் இல்லை, உலகமே பாராட்டக்கூடிய மிகப்பெரிய தலைவர் அவர். அவர் மாதிரி ஒரு தலைவருக்கும், அதாவது எப்படின்னா, அனுபவமும் ஆர்வமும் கலக்கணும். நீங்கள் முதல்வன் சினிமா மாதிரி நல்ல அனுபவசாலிகளும் இளைஞர்களும் வேணும்னு அந்த சினிமாவில் ஒரு மாடல் கிரியேட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஒரு அனுபவசாலியான மோடி அவர்களோட தலைமையில் ஆர்வமான இளைஞர்கள் செயல்படும் போது அதை ஒரு கேப் இல்லாமல் ஃபில்லப் பண்ணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக தமிழ்நாடு ஸ்டேட்டு பாஜகவுக்கு அமைஞ்சிருக்கு.